Ungal Poriyaalan from Coimbatore. நம் கோயம்புத்தூர் பீடம்பள்ளி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் நொய்யல் நகர் அப்படிங்கிற ஒரு அருமையான லேஅவுட் டிடிசிபி அப்ரூவலில் போட்டிருக்காங்க. ஸோ இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உடனடியாக வீடு கட்டுறதுக்கும் ஒரு அருமையான சைட்டாக இருக்குது. நம்ம நொய்யல் ரெசிடென்சி வந்து மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது. ஸோ போக்குவரத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அம்சமான ஒரு இடம் வேணும் அப்படின்னா இந்த நம்ம நொய்யல் ரெசிடென்சியை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். பாருங்கள், நம்ம சைட்டை பொறுத்தளவுக்கு ரோடு ஃபேஸ் நல்ல வண்டி போக்குவரத்து போகிற அளவுக்கு வசதியான ரோடு, அகலமான ரோடு வசதியோடு இருக்குது. இது ஒரு ஃப்ரண்ட் ஆர்ச்சுங்க. இது வழியாக நம்மளுடைய நொய்யல் நகர் ஆரம்பமாகுது. ஸோ ரெண்டாவது ஆர்ச் அந்த பக்கம் இருக்குது. இதுதான் அந்த டோட்டல் லேஅவுட்டுடைய என்ட்ரி பாயிண்ட். நீங்கள் தெரியும், ரோடு வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிற ரோடு, நல்ல போக்குவரத்து வசதியோட ரோடு அகலமான இதோட. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கமர்ஷியல் சைட்டுங்க. இந்த கமர்ஷியல் சைட்டு ப்ரிஃபர் பண்ணுறவங்களும் இமீடியட்டாக நீங்கள் வந்து இந்த சைட்டை புக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த நொய்யல் நகர் பீடம்பள்ளி பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்கிற நொய்யல் நகரில் என்ன ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்குன்னா, அருமையான தார் ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. 33 அடி அண்டு 28 அடி வர்ற மாதிரி அருமையான சைட்ஸ் எல்லாம் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கே 3 சென்ட்லேருந்து சைட் அளவுகள் ஆரம்பிக்குது. இது பக்கா டிடிசிபி. நீங்கள் இந்த இடத்த வாங்கின உடனேவே வீடு கட்டி குடியேற அளவுக்கு உண்டான அத்தனை ஃபெசிலிட்டியுமே இங்கே பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா சைட்டுக்கும் வந்து இபி நம்ம இங்கே நான் மென்ஷன் பண்ணி காமிக்கிறது எல்லாமே வந்து இந்த இபி போஸ்ட்டு. நீங்கள் இபிக்காக வந்து எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஆரம்பித்த உடனே வந்து எலக்ட்ரிசிட்டியிலேருந்து எலக்ட்ரிசிட்டி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. சில ஏரியாவில் வந்து ட்ரைனேஜ் அப்படிங்கிறது என்னென்னா, அங்கந்த அந்த சைட்டில் மட்டும் எங்கேயும் கனெக்ட் பண்ணாமல் ஒரு ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோன்ற அந்த நம்ம சைட்டில் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற காமிக்கிறதுக்காக மட்டும்தான் எந்த இடத்துலையும் ஒரு கனெக்ஷன் இல்லாமல் ட்ரைனேஜ் பண்ணியிருப்பாங்க. பட்டு இந்த நம்ம நொய்யல் நகரை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை. ஏன்னா இது வந்து எல்லாமே ட்ரைனேஜ் எல்லாமே கனெக்ட் ஆகி அது ப்ராப்பராக டிஸ்போசல் பண்ணுற அளவுக்கு ஒன்று ஒன்றையும் இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட் ஒவ்வொரு கார்னர்லேயும் பிரிட்ஜு போட்டு இந்த ட்ரைனேஜை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சைட்டில் இது ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். சில சைட்டில் வந்து அப்படி கனெக்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சு இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரைனேஜ் எல்லாமே கனெக்ட் பண்ணி ஒரு பெரிய எங்கே டிஸ்போஸ் பண்ணணுமோ அங்கே வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்கிறாங்க.
இந்த சைட்டு எப்போது நம்ம லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா டிசம்பர் 5ஆம் தேதி இந்த லான்ச்சிங் ப்ரோக்ராம் வந்து அருமையாக பண்ணுறாங்க. திறப்பு விழாவானது அருமையாக பண்ணுறாங்க. இதில் வந்து முதல்ல வர்ற 25 மெம்பர்ஸ்க்கு வந்து இந்த டாக்குமெண்டேஷன் வந்து டோட்டலாக ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே மாதிரி பாரம்பரியமாக ஒவ்வொரு வீதிகளுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இங்கே பார்க்குறது வந்து காஞ்சி மாநதி வீதி. இது மாதிரி தான் ஒரு பாரம்பரிய அடிப்படையில் வந்து இந்த இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போவே ட்ரீஸ் எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி ஒரு அருமையான லேஅவுட் அப்படின்னு சொல்லலாம். என்ட்ரன்ஸில் வந்து 2 ஆர்ச் கொடுத்துருக்குறாங்க. அருமையான என்ட்ரன்ஸ், பார்க்குறக்கே ஒரு லக்ஸூரியஸ் லுக். அதே மாதிரி தான் டோட்டலாக நீங்கள் காம்பவுண்ட் வால் போட்டு இது ஒரு கேட்டடி கம்யூனிட்டியாகவே நல்லா பண்ணியிருக்காங்க. சேஃப்டி அப்படின்னு பார்க்கும்போது சேஃப்டி வைஸ் எந்த இடத்துலையும் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் அழகாக இந்த 6 ஏக்கரையும் சுற்றி வளைச்சி நல்ல ஒரு காம்பவுண்ட் வால் போட்டு இந்த 2 என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதான் நம்ம பார்க்குறது அந்த மெயின் ரோடு. அருமையான 40 அடி அகலத்தில் இந்த மெயின் ரோடு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பத்திரப்பதிவு முடித்த உடனேயே பில்டிங் பர்மிஷன் வாங்கி உங்களுடைய கனவு இல்லத்தை கட்டுறக்கு தகுந்தாற்போல் இந்த லேஅவுட் அமைச்சிருக்கிறாங்க. மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. ஸோ இங்கே சுற்றிலும் நம்ம லேஅவுட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு நல்ல பெரிய கோவில் இருக்குது. பள்ளிக்கூடங்கள் வந்து பக்கமாகவே இருக்குது. கவர்மெண்ட் அண்டு ப்ரைவேட் ஸ்கூல் காலேஜஸ்க்கு எல்லாமே நியர்பையாக அங்கே இருக்குது. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் நீங்கள் வாங்கலாம். கோயம்புத்தூரில் ஒரு லேண்ட் வாங்கி அதுக்கப்புறமா நம்ம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம் அப்படிங்கிற வெளியூரில் இருக்கிற மக்களுக்கும், ஸோ கோயம்புத்தூர் லோக்கல் இருக்கிற மக்களுக்கும் குறைந்த விலையில் ஒரு சைட் வாங்கி அதில் ஒரு அருமையான வீடு கட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த ஒரு லேஅவுட் வந்து ஒரு அருமையான வரப்பிரசாதனே சொல்லலாம். ஸோ மக்களே வாங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அருமையான ஒரு. அதே மாதிரி இது சாயிலை பற்றி சொல்லி ஆகணும். இந்த சாயிலை பொறுத்தளவுக்கு ஃபவுண்டேஷன் டெப்த்து கம்மியாக வரக்கூடிய அளவில் நல்ல ரெட் சாயில் தான். ஸோ க்ளே அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதனால் அந்த ஃபவுண்டேஷன் காஸ்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக அமைஞ்சிரும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தனித்தனியாக பைப் லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் லைனாக. ஸோ லைனாக ஒவ்வொரு பைப்பாக அங்கே அப் டு இருக்குது. அதே மாதிரி நடைப்பயிற்சி செய்கிறக்கும் சில்ட்ரன்ஸ் பூங்கா, சில்ட்ரன்ஸ் பார்க் அண்ட் அப்புறம் ஒரு டெம்பிள், இந்த மாதிரி எல்லா அமைப்புகளும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நமக்கு நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா போதும், இந்த வீடு கட்டுறதுக்கு ஆரம்பித்தோடனே அந்த பஞ்சாயத்து வாட்டர் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக நம்ம எடுத்துக்க முடியும் இந்த லேஅவுட்டில்.
இவ்வளவு ஃபெசிலிட்டி கொடுக்கக்கூடிய இந்த சைட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அல்லது பில்டிங் கட்டுறதுக்கு ஆர்வமாக இருந்தீங்கன்னா இந்த லேண்டை இமீடியட்டாக நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்வையிட்டு உங்களுக்கு தேவையான சைட்டை வந்து நீங்கள் கரையம் செஞ்சு உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி லேண்ட் வந்து கோயம்புத்தூர் அமையும் அப்படிங்கிறது கஷ்டம்தான். ஸோ அதனால் லான்ச்சிங் அன்றைக்கே வந்தீங்கன்னா அந்த லான்ச் பண்ணுற அந்த ஆஃபர்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அருமையான ரோடு, அகலமான சாலைகள், ட்ரைனேஜ் வசதி. ட்ரைனேஜ் அப்படின்னு சொல்லும்போது டிச்சு தண்ணியை கொண்டு போய் கரெக்டாக ப்ராப்பராக டிஸ்போசல் பண்ணுற அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரோடு ஃபேஸில் கமர்ஷியல் சைட் வாங்குறவங்களுக்கு இது ஒரு அருமையான வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. இந்த இடத்த பற்றின தகவல் ஏதாவது வேணும்னா நீங்கள் நேரடியாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக கனெக்ட் பண்ணி ஃபேவராக பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான இடங்களுக்கு ஏதாவது என்கொயரி இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம்.